ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே, welcome to my channel friends. Actually வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. என்னன்னு கேட்டிருந்தாங்கன்னா, ஃபேன்சி ட்ரெஸ் வந்து தம்பியோட ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு எங்கே வந்து பை பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜெகா ஆர்ட்ஸு, அரிசிப்பாளையம், சேலம் ஃபோர் ரோட்ஸ் கிட்ட தான் நாங்கள் வந்து பை பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டியான ட்ரெஸ்ஸஸ் வந்து அவர் வச்சுருக்காரு. Small six month to after that பார்த்திங்கன்னா எவ்வளோ நம்ம ஃபேன்சி ட்ரெஸ் வந்து எல்லாமே வச்சுருக்காரு. ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்குமே அவர் ஃபேன்சி ட்ரெஸ் வச்சுருக்காரு. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் வந்து ரெண்ட்டுமே கொடுக்குறாரு. கண்டிப்பாக இவங்கக்கிட்ட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து யாராவது சேலம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இவர்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது ரெண்ட்டு ஃபார் ஆல் ட்ரெஸ்ஸஸ்ஸு. நிறைய கேட்லாகும் வச்சுருக்காரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம இங்கே ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்பான ட்ரெஸ்ஸஸுமே இருக்குது. Thank you for your all support friends.